வணக்கம் மக்களே. புடலங்காய் காலையில் இன்னைக்கு வியாழக்கிழமையாட்டு ஒரு புடலங்காய் நிற்கியதை அறுவடை பண்ணுறோம். பாருங்க, ஒரு புடலங்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு வெள்ளரிக்காய் நிற்கி, வெள்ளரிக்காயும் பறிக்கணும். பாருங்க, ஒரு வெள்ளரிக்காய். இது காய்ச்சி நின்னதே தெரியாது பார்த்துடுங்க. இப்போ தண்ணி ஊற்றுனால கண்டேன், அது இனி விளைஞ்சாச்சு. பார்த்தீங்களா வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் சைஸை பார்த்தீங்களா? எங்கள் மாடியில் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாட்டு காய்க்குது. இது ஒரு வெள்ளரிக்காயா? இங்கே பாருங்க, இங்கே இன்னும் ஒரு வெள்ளரிக்காய் நிற்கி பார்த்தீங்களா? இது ஒரு வெள்ளரிக்காய். இது ஒரு இன்னும் ஒரு பிஞ்சு நிற்கி. இங்கே ஒரு பிஞ்சு நிற்கி, இன்னும் இங்கே ஒரு பிஞ்சு நிற்கி, இன்னும் ஒரு பிஞ்சு நிற்கி. இங்கே ஒரு பாகற்காய் பார்த்தீங்களா? இங்கே வெண்டைக்காயெல்லாம் நிற்கி. நாளைக்கு இந்த வெண்டைக்காய் நாளைக்கெல்லாம் வரும்போது இதெல்லாம் விளைஞ்சிரும். வியாழக்கிழமை காலையில் இது ஒரு வெள்ளரிக்காய், இது ஒரு வெள்ளரிக்காய், புடலங்காய், பாகற்காய், ரெண்டு வெண்டைக்காய். இன்றைக்கி இவ்வளவும் அறுவடை பண்ணியிருக்கோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாடியிலிருந்து ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணி எடுத்திருக்கோம் பார்த்துருங்க. வணக்கம்.